அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் குடும்பம் நிம்மதியாக நீண்ட ஆயுளோடு செல்வாக்கோடு வாழக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்கள் வீட்டில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் ஓதக்கூடிய 6 சிறிய சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாக்களை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் ஓதி பாருங்கள். 2 வாரங்களுக்கு இடையில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரணும், இன்னும் உங்களோட கடன் பிரச்சனை நீங்கிரணும், உங்களோட நோய்கள் நீங்கிரணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கிரணும், உங்களோட வருங்கால சந்ததிகள் இன்னும் பல தலைமுறையினர் நிம்மதியாக நீண்ட ஆயுளோடு செல்வாக்கோடு பேர் பெற்று வாழணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையிலும் நீங்கள் வெறும் 10 நிமிடம் ஒதுக்கி மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு இந்த 6 சூறாக்களையும் நீங்கள் ஒவ்வொன்றையும் 7 முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லோருமே பாதுகாப்பாக இருப்பாங்க. எந்த விதமான ஆபத்துக்களும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பெரிய ஒரு முதலீடு அப்படின்னு தான் நான் சொல்வேன். கண்டிப்பாக இதனுடைய பலன்களை நீங்கள் பார்த்தே தான் ஆகணும். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய நன்மையாக இருந்தாலும் சரி, தீய காரியங்களாக இருந்தாலும் அதற்குரிய பலனை நம்ம கட்டாயம் ஒவ்வொருவருமே பார்த்து தான் தீரணும். அது நமக்கு மட்டும் கிடையாது, நம்மோட பிள்ளைகள் வருங்கால சந்ததிகளுக்கு கூட அது தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நம்ம நன்மையான காரியங்களை செய்து நல்ல அமல்கள் செய்து நம்ம நல்ல முறையில் வாழ்ந்துட்டு வந்தோம் அப்படின்னா அதனுடைய பிரதிபலிப்பு நம்மளோட பிள்ளைங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இன்னும் நம்ம தீங்கான விஷயங்கள் பண்ணி மற்றவர்களுக்கு துன்புறுத்தி மற்றவர்களை ஏமாற்றி இன்னும் மற்றவர்களை கஷ்டப்படுத்தி இன்னும் பாவம் செஞ்சுட்டு எந்த அமலும் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பிரதிபலிப்பும் நம்மோட குடும்பத்திலையும் நம்மோட பிள்ளைகளிடத்துலையும் அது தெரியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறிய அமலை உங்களோட குடும்ப நலனுக்காக நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு வாரமும் வெறும் 10 நிமிடம் நீங்கள் செலவு செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உங்களோட குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழலாம். இப்போது அப்படிப்பட்ட அந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் சூறா சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் 7 முறை ஒதுக்கணும். இது சூரா ஃபாத்திஹா நம்மோட தேவைகள் துஆக்கள் அனைத்தையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடியது. இன்னும் இது ஒரு பாதுகாப்பு பெற்று தரக்கூடிய ஒரு சூறா. நம்மோட நோய்கள் அனைத்திற்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு சூறா. ஜின், ஷைத்தான், இன்னும் சூனியம், இன்னும் கண் திருஷ்டி போன்ற அனைத்து விஷயங்கள்லேருந்தும் இந்த சூறா நம்மளை பாதுகாத்துக்கும்.
அடுத்தது ஆயத்துல் குர்ஷியை நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. ஆயத்துல் குர்ஷியும் நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் தான். இன்னும் தேவைகளை கபூலாக்கிறதுக்குமே இது ஒரு சிறந்த ஆயத்து தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் 7 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா காஃபிரூன் 7 முறை, சூரா இஹ்லாஸ் 7 முறை, சூரா ஃபலக் 7 முறை, சூரா நாஸ் 7 முறை. இந்த 4 குல் சூறாவுமே மகத்தான சிறப்புகள் உடையது. இந்த 4 சூறாவை நம்ம ஒவ்வொரு நாளும் ஓதனாலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள், சோதனைகள், நெருக்கடிகள் அனைத்துமே நீங்கிரும். ஆனால் இதை யாருமே நம்மள பலரும் ஓதுறது கிடையாது. நிறைய பிரச்சனைகளோட, நிறைய கவலைகளோட, கடன்களோட நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த சிறிய 4 குல் சூறாக்களை மட்டும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஓதிட்டு வாங்க, காலையிலும் இரவிலும். இதை ஓதிட்டு வந்தீங்கன்னா ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நமது நபி அவங்க காலையிலும் மாலையிலும் இந்த சூறாக்களை ஓதியிருக்காங்க. இந்த 4 சூறாவே நமக்கு போதுமானது. நம்மோட பாதுகாப்பிற்கும் நம்மோட நலனிற்கும், நமக்கு எந்த தீங்கும் வராமல் இருக்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 6 சூறாக்களையும் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் கட்டாயமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. இது உங்களோட குடும்ப நலனிற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அமல். இது நீங்கள் தினமுமே நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்காது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த அமலை நீங்கள் செஞ்சுருங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அல்லாஹ்வே இதனுடைய நன்மையின் காரணமாக, இதனுடைய பரக்கத்தின் காரணமாக எனக்கும் என்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் என்னோட பல தலைமுறையினர் பிள்ளைகளுக்கும் இதனுடைய பரக்கத்தை கொடு, எங்களுக்கு பாதுகாப்பு கொடு, எங்களுக்கு செல்வத்தை கொடு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் சோதனையும் வராமல் காப்பாற்று யா அல்லாஹ். இன்னும் எங்களுடைய துஆவிற்காக நாங்கள் கையேந்தினால் எங்களுடைய கைகளை வெறும் கையாக விட்டு விடாதே ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் துஆவை கேட்டுருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தாருக்கும் உங்களோட பல தலைமுறையினருக்கும் அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்குவான், நீண்ட ஆயுளை கொடுப்பான், இன்னும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுப்பான். இன்னும் உங்களுக்கு எந்த நெருக்கடியும் சோதனையும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாக்களை நாம் அனைவருமே ஒவ்வொரு நாளும் ஓதி அதனுடைய ரஹ்மத்தையும் நன்மையையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.